வணக்கம் நண்பர்களே. மீண்டும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு வந்து நாம வந்து ஒரு புது அதிகாரத்தை நம்ம பார்க்க போறோம். இந்த புது அதிகாரமும் இதுல என்ன சொல்ல போறாரு அப்படின்னு சிலருக்கு இந்த தலைப்புல வந்து என்ன சொல்ல போறாரு அப்படிங்கிற மாதிரிலாம் கூட இந்த தலைப்பு வந்து சிலருக்கு ஆச்சரியமா கூட இருக்கும். இது என்ன இது என்ன பயனில, அதாவது பயனில சொல்லாமை அப்படிங்கிறதுன்னா அது என்னன்னு கூட நிறைய பேருக்கு அது தெரியாமல் இருக்கலாம். பயனிலை பயனிலை சொல்லாமைங்கிறது அது அது எப்படி வந்து மக்கள் மத்தியில வந்து அந்த ஒரு அந்த தவறு ஏற்படுகிறது அப்படிங்கிறது வந்து நமக்கு நிறைய பேருக்கு வந்து அந்த பயனிலை சொல்லாமங்கிறது என்னன்னு தெரியாது. அவ்வளவு நுட்பமான ஒரு அதாவது என்னன்னா ஒரு ரொம்ப நுட்பமான மக்கள் மத்தியில உள்ள ஒரு ஒரு பண்பு. மக்கள் வந்து இப்போ நாம எல்லாரும் நாம பேசுறோம். ஆனா நம்ம பேசும்போது வந்து அது எப்படி பேசுறோம், அதுல எது தவறு அப்படிங்கிற மாதிரி இந்த இதுகள்லாம் வந்து நமக்கு வந்து தெரியாது. இதுல இதை இதை வந்து ரொம்ப நுட்பமா வந்து இதை வந்து ரொம்ப அறிஞர்கள் இந்த மாதிரி வந்து இந்த பயனிலை சொல்லாமைங்கிறத சாதாரண மக்கள் வந்து புரிஞ்சுக்கிட முடியாதுங்கிறதுனால இது வந்து ரொம்ப நுட்பம் உள்ளவங்க தான் வந்து இந்த ஒரு கருத்தை வந்து சொல்லி மக்கள்கிட்ட வந்து இந்த பயனிலை சொல்லாத அந்த நிலையை வந்து உருவாக்குறதுக்கு அவங்க வந்து மக்கள் மத்தியில் வந்து அதை எடுத்து சொல்ல முடியும். அவ்வளவு நுட்பமான ஒன்று. இந்த பயனிலை சொல்லாமை அப்படிங்கிற அந்த அதிகாரத்துல முதல் குறள் வந்து என்னன்னா, பல்லார் முனிய பயனில சொல்லுவான் எல்லாரும் எள்ளப்படும். அதாவது என்ன சொல்றாருன்னா, பல்லார் முனிய, அதாவது வந்து ஒரு இடத்துல இப்போ ஒரு பேசிக்கிட்டு இருக்கோம், ஒரு கருத்தரங்கத்துல வந்து பேசிக்கிட்டு இருக்கலாம், ஒரு அரசியல் கூட்டத்துல பேசிக்கிட்டு இருக்கலாம். இப்படி பல்வேறு வகையான மனிதர்கள் சந்திச்சு அவங்களுடைய கருத்துக்களை சொல்லக்கூடிய இடங்கள்லாம் வந்து நிறைய இருக்கு. அப்படி அந்த அப்படி ஒவ்வொரு இடங்கள் இருக்கக்கூடிய இடங்கள்ல நாம போய் வந்து பேசணும். ஒரு சொற்பொழிவுக்கு நம்மளை கூப்பிட்டுருக்காங்க. ஒரு அரசியல் கட்சியில நாம ஒரு மெம்பரா இருக்கிறதுனால நாம வந்து ஒரு அரசியல் மீட்டிங்க்கு போகலாம். இல்லை ஒரு காலேஜில் அல்லது ஒரு பள்ளிக்கூடங்கள்ல ஒரு மாணவர் சங்கங்கள் மற்ற இதுகளில் வந்து நீங்க வந்து ஒரு பெரிய மனிதர் அப்படிங்கிற முறையில வந்து அவங்கள வந்து நம்மளை கூப்பிட்டு பேச சொல்லலாம். பிள்ளைகளுக்கு வந்து கொஞ்சம் அவங்களுக்கு புத்திமதிகள் சொல்லி அவங்க வாழ்க்கையில எப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லலாம். இப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கு. அப்போ அந்த இடங்கள்லாம் நாம் வந்து போகும்போது நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போ அதை தான் அதனால தான் முதல்ல திருவள்ளுவர் வந்து இந்த குறளை வந்து ஆரம்பிக்கும் போது பல்லார் முனிய, அதை வந்து இந்த கூட்டத்துக்கு நிறைய பேர் வந்திருக்கவங்க முனிய அப்படின்னாச்சுன்னா முகம் சுளிக்க, கோபப்பட, இதெல்லாம் வந்து நடக்கக்கூடிய காரியங்கள்.
பல்லார் முனிய பயனில சொல்லுவான். எல்லாரும் ஒரு கூட்டத்துக்கு வந்திருக்காங்க, இந்த முகத்தை சுளிக்கிற அளவுக்கு என்ன இப்படி பேசிட்டு இருக்காரு, இந்த மாதிரிலாம் வந்து பேசலாமா, இது தப்பு இல்லை, இது அவர் ஒரு ஒரு பெரிய மனுஷன், அவரை வந்து நம்ம கூட்டிட்டு வந்திருக்கோம், அது வந்து அந்த சப்ஜெக்டை எப்படியோ ஒரு வகையில தேவையில்லாத சில கருத்துக்களை வந்து அவங்க பேசுறாங்களே ஏன் அப்படிங்கிறது தான் பல்லார் முனிய. அப்படி எல்லாருமே வந்து ஒரு வருத்தப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை, கோபப்படக்கூடியது, ஒரு முகம் சுளிக்கக்கூடியது. இந்த இதுல வந்து அவங்க வந்து பல்லார் முனிய பயனில சொல்லுவான். அப்படி அந்த மாதிரி எல்லாரும் முகம் சுளிக்கிற அளவுக்கு வந்து பயனற்ற பேச்சை பேசுபவன் எல்லாரும் எள்ளப்படும். அது வந்து சில நே ஒரு இடத்துல நம்மளை கூப்பிட்டுருக்காங்க, அது வந்து போறோம், நம்ம பேசுறோம். நீங்க வந்து ஏதோ தவறான ஒரு பேச்சையை நீங்க பேசிட்டாலும் அது வந்து உங்களுக்கு என்ன ஆகும்னா எல்லாரும் எள்ளப்படும். நீங்க எல்லாரும் மத்தியிலையும் நீங்கள் இகழப்படுவீர்கள். என்னையா இது இந்த மாதிரி வந்து இப்படி பேசி தொலைச்சிட்டாரு, நாம இதை எதிர்பார்க்கவே இல்லையே அப்படி வந்து அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அப்படி பேசுவாங்க. என்ன இந்த மாதிரி நாம வந்து இந்த ஒரு இடத்துல வந்து இங்க வந்து எல்லா மக்களும் இருக்காங்க, எல்லா மக்களும் இருப்பாங்க, எல்லா ஆண்கள் பெண்கள் இப்படி எல்லாரும் இருப்பாங்க, சிறியவர்கள் பெரியவர்கள் இப்படின்னு இந்த மாதிரி பல மக்கள் பல தரப்பு அப்படின்னு இருக்கும்போது ஒரு இடத்துல நம்மளை வந்து அவங்க கூப்பிட்டு இருக்கும்போது அப்படி அந்த இடத்துல வந்து அந்த என்ன பேசணுமோ அதை வந்து பேசாம சிலர் வந்து இப்படி பேசுவாங்க. அவங்கதான் வந்து இந்த பல்லார் முனிய எல்லாரும் முகம் சுளிக்கக்கூடிய அளவுக்கு பல்லார் முனிய பயனில சொல்லுவான் எல்லாரும் எண்ணப்படும். இது வந்து நாம வந்து அப்படி ஒரு இகழ்ச்சிக்கு உள்ளாகும். இது வந்து சரியா போச்சு. சில இதுல வந்து ஆஹ் இந்த இதுல திருவள்ளுவர் வந்து இதுல வந்து கொஞ்சம் அது வந்து ஒரு அது மக்கள் மத்தியில ஏற்படக்கூடிய ரியாக்ஷனை வந்து அதை கொஞ்சம் சாந்தமாக்கத்தான் இதுல சொல்லியிருக்காரு. இவனை வந்து எல்லாரும் வந்து என்னப்பா இவன் இப்படி பேசியிருக்கான் எள்ளப்படும் அப்படின்னு சொல்லி. ஆனா சில இடங்கள்ல வந்து பெரிய எதிர்ப்புகள் வந்து கிளம்பும். கூட்டத்துல வந்து பேசும்போதே கூப்பாடு போடுவாங்க, ஏய் இப்படி பேசாதம்பாங்க. இப்படி இந்த மாதிரி உள்ள இதுகள் எல்லாம் வந்து அதுல வரும். அதையெல்லாம் அவரு சொல்லல. வா நீ வந்து இப்படி வந்து நீ சொல்லும் பொழுது, இப்படி நீ பேசும் பொழுது அந்த பயனில்லாத சொற்களை எல்லாம் நீ வந்து சொல்லாத. அதை சொன்னீன்னா பல்லார் முனிய பயனில சொல்லுவான் எல்லார் முன் எள்ளப்படும். இதுதான் அவர் சொல்றது. இப்ப நீ இப்படி செய்தீங்கன்னா இது வந்து ஒரு இது நீங்க வந்து அந்த கற்பனை பண்ணி பார்க்கணும். ஒரு இடம் அது சாதாரணமா அது வந்து வேற எந்த விதமான ரியாக்ஷனுமே வந்து அங்க இல்லை. வெறுமையாக ஒரு இகழ்ச்சி தான் என்னை இது. அப்போ இது ஒரு முதல்ல இவர் என்ன சொல்றாருன்னா, நீ வந்து ஒரு இடத்துக்கு நீ பேச போயின்னா கெட்ட பேரை வாங்க, நீ வந்து உன்னை வந்து எல்லாரும் இகழக்கூடிய அளவுக்கு நீ உன்னுடைய பேச்சு இருக்கக்கூடாது. அதுதான் வந்து பயனிலை சொல்லலாம். இதை இனிமே வந்து இந்த பயனிலை சொல்லாமையில வந்து இப்படித்தான் வந்து ஒவ்வொரு பொருட்பாவுலையும் வந்து அந்த என்னென்ன ஒரு அந்த பேசக்கூடியவங்களுக்கு என்னென்ன ஏற்படுது அப்படிங்கிறதெல்லாம் வந்து அவர் திருவள்ளுவர் சொல்றார். முதல்ல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நீ வந்து இகழப்படுவாய். இந்த இகழப்படுறது வந்து உனக்கு தேவையா? நீ வந்து பயனிலை சொல்லாமை. அப்ப நீ வந்து என்ன போய் சொன்ன? நீ அங்க போய் உன்னை வந்து எல்லாரும் இகழப்படும், என்னமோ நீ போனா வச்ச உன்னை வந்து மரியாதை கொடுத்து கூப்பிட்டாங்க, எல்லாரும் இகழப்படுங்கிற அளவுக்கு வந்து அங்க எப்படி போய் பேசுன? அது அதைத்தான் நீ வந்து புரிஞ்சுக்கணும். நீ வந்து அதுல பயனில்லாத சொற்களை பேசியிருக்க. என்ன வந்து தேவையோ, எப்படி பேசணுமோ எவ- ஏன் எவ்வளவு நேரம் பேசணுமோ, அது என்ன மரியாதையில் அந்த வார்த்தைகள் பேசணுமோ, அதுல உள்ள மக்கள் வந்து யாரெல்லாம் இருக்காங்கிறத வந்து அனுசரித்து பேசுறவங்களா இருக்கணும். ஏன்னா வந்துகிட்டு ஒரு இடத்துல வந்து ஒரு ஆண் பெண்கள் வந்து இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்துகிட்டு திடீர்னு வந்துகிட்டு நாம வந்து அதுல வந்து பயனற்ற சொற்களை வந்து பேசும் பொழுது எல்லாருமே வந்து தலையை குனிய வேண்டிய ஒரு கட்டம். ஐயோ இப்படி அப்படின்னு சொல்லி பெண்களோ ஆண்களோ அப்படின்னு சொல்லி சொ- தலை குனிய வேண்டியது. அது முகம் சுளிச்சு அப்படியே தலையை குனிவாங்க. இதுதான் வந்து இதையெல்லாம் வந்து இந்த பயனிலை சொல்லாமைங்கிற அந்த பேச போறவன் நாம என்ன பேசுறோம், நாம பேசுறது பயனிலாய் சொல்லாமை, அந்த வார்த்தை வந்து பயனற்ற வார்த்தைகளை நாம் சொல்லிவிடக் கூடாது என்பதிலே ரொம்ப தீவிரமா இருக்கணும். ரொம்ப முக்கியம். மனிதன் வந்து ஒரு இடத்துல பேசுறது அப்படிங்கிறது அது வந்து நேற்று கூட ஒரு நண்பரை ஒரு சந்திக்கும் போது அவர் சொன்னாரு, எனக்கெல்லாம் வந்து கொஞ்சம் இந்த பொதுக்கூட்டம் இதுகள்லாம் பேசுறதுக்கு ஆசையா இருக்கு, அதெல்லாம் இருக்கு. ஆனா அதுக்கு வந்து நான் வந்து பேசுறதுக்கு வந்து முதல்ல நான் கற்றுக்கிட வேண்டியிருக்கு. இப்போ அதுக்கெல்லாம் வந்துக்கிட்டு ட்ரைனிங் கொடுக்கறதுக்கு ஆஹ் ஐயாயிரம் பத்தாயிரம்னு வாங்கி அதெல்லாம் இருக்காங்களாம். அப்படிதான் அந்த இந்த ட்ரைனிங் கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும்போது வந்து அவங்க வந்து முதல் முதல்ல வந்து இந்த அதிகாரத்தை வந்து தெரிஞ்சுக்கணும். அந்த ட்ரைனிங் கொடுக்கறவங்க இந்த பல்லார் முன் பல்லார் முனிய இந்த இதை வந்து செய்யக்கூடாது. எப்பா நீ வந்து எல்லா எல்லோரும் எல்லோரும் முன்னிலே நீ பேசும்போது பல்லார் முனிய பயனில சொல்லுவான். அப்படி நீ வந்து பயனில்லாத வார்த்தைகளை வந்து சொல்லிடக்கூடாதுங்கிறதுல முதல்ல நீ கவனமாயிரு. முதல் பாடமே வந்து இதுதான். அதுல வந்து நீ எந்த ஒரு துறையா இருந்தாலும் பரவாயில்ல, காலேஜில் வந்து நீங்க வந்து இப்போ தான் நீங்க வந்து காலேஜில் எம்ஏ படிச்சிருக்கீங்க, டபுள் எம்ஏ, பிஹெச்டி எல்லாம் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா, நீங்க காலேஜுக்கு நீங்க போறீங்க அப்படின்னாச்சுன்னா அதுலயே வந்து நீங்க வந்து பேசும்போது அதை வந்து கற்று தான் பேசணும். எப்படி பேசணும், மாணவர்கள் மத்தியில வந்து நாம எந்த சப்ஜெக்டை எப்படி பேசி அவங்களுக்கு மேலும் நாம வந்து கற்றுக் கொடுக்க வேண்டியது வேற. ஆக இப்படி இதுகளை இந்த மாதிரி அந்த லெசன் வந்து திருவள்ளுவர் வந்து அவர் சொன்னாரு, பத்தாயிரம் ரூபா கொடுத்து வந்து படிக்கணும் அப்படின்னாரு. பத்து பைசா செலவு இல்லாம திருவள்ளுவர் வந்து நமக்கு வந்து லெசன் எடுத்தாரு. இதை விட வேற வந்து யாரு சொல்லி கொடுப்பா? நான் எனக்கு டவுட்டு, எந்த ஒரு இடத்துலனாலும் இந்த வார்த்தையை முதல்ல சொல்லுவாங்களாங்கிறது டவுட், சந்தேகம்தான். ஆனா திருவள்ளுவர் வந்து ஆரம்பிக்கும் போது அந்த முதல்ல எங்க இருந்து ஆரம்பிக்காரு பாருங்க. அப்படி வந்து நீங்க வந்து அப்படி பேசும் பொழுது மற்றவங்க முகம் சுளிக்காதபடிக்கு அதை நீங்க பேசணும். மற்றதெல்லாம் நீங்க வந்து வேற பார்த்துக்கணும். நீங்க வந்து ஃப்ளவரி லாங்குவேஜ், ஹை ஸ்டாண்டர்ட், அதுக்கப்புறம் அது பல டெக்னிக்கல் எல்லாம் இருக்குது. அதாவது இந்த கொஸ்டின் ஆன்சர்ல எல்லாம் சிலர் வந்து சில இதுகளை பேசுவாங்க. ஏதோ பேசுனாலும் தகுதியா அந்த இடத்துக்கு தேவையான்னு கேட்டு தான் அதை வந்து அது தேவையான நம்ம சிந்திச்சு தான் செய்யணும். முதல் லெசன் வந்து இன்னைக்கு வந்து என்ன எடுத்திருக்காரு அப்படின்னாச்சுன்னா, பயனிலை சொல்லாமை அது வந்து முகம் சுளிக்கக்கூடிய அளவுக்கு நாம் வந்து வார்த்தைகளை பேசக்கூடாது. அப்படி வந்து பயனிலை சொல்லுவான் எல்லாரும் எல்லாம். அப்ப நீ வந்து எல்லாரும் வந்து உன்னை இகழ்வார்கள். நீ இகழ்ந்தா வந்து உனக்கு வந்து அதுக்கப்புறம் வந்து என்ன இருக்கு? அதுக்கப்புறம் வந்து எந்த ஒரு மரியாதையும் இல்லாம இருக்கும். அதனால நண்பர்களே, இந்த ஒரு பேச்சு பேச்சாளராக ஆக வேண்டும் என்று விரும்பக்கூடிய நண்பர்கள் உங்களுக்கும் தான் அதை சொல்றேன். இதுதான் வந்து நமக்கு வந்து முதல் பால பாடம் திருவள்ளுவர் வந்து நமக்கு சொல்லி கொடுக்கிறார். காசு வந்து செலவு இல்லாம. சரி, இன்னும் அதுல வந்து என்னெல்லாம் அவர் சொல்றாருங்கிறத அடுத்தடுத்த குறளை பார்ப்போம். அதுவரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.